அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாம் பதில் சொல்லுங்களேன். மாஷா அல்லாஹ், உற்சாகமாக இருக்கிறோம்ல 27வது இரவிலே. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபத்லன் கலீலல் கல்பி லன்ஃபல்லு மின் ஹவ்லிக். வகால நபியினா முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இர்ஹமு மன் ஃபில் அர்தி யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய சகோதரர்களே, பாசத்திற்குரிய மூமின்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய இந்த ரமலானை கபூல் செய்வானாக. ஒன்றாவது நாளிலிருந்து இன்று வரை, இன்னும் இதனுடைய நிறைவு நாள் வரை நாம் செய்யக்கூடிய செய்த எல்லா நல்லறங்களையும் ஏற்றுக்கொண்டு நம்மை அவனுக்கு பிடித்தமான நல்லடியார்கள் கூட்டத்திலே சேர்த்துக் கொள்வானாக. வாழும் காலம் வரை இதுபோன்ற பல ரமலான்களை நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவிப்பதற்கு, இபாதத் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபிக் தருவானாக. உலகத்தை விட்டு கண்ணை மூடுகிற நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி நம்முடைய ஆத்மாக்களை அல்லாஹ் கைப்பற்றுவானாக. நாளை ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் தலைமையின் கீழே நம்மையும் நம்மை பெற்றவர்கள், நமக்கு கல்வி தந்தவர்கள், நம் முன்னேற்றத்துக்கு காரணமான அத்துணை மக்களையும் அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே ஒன்றிணைப்பானாக. நம்முடைய ஈமானிய சொந்தங்களான கஸ்ஸாவினுடைய முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் இந்த இரவின் பரக்கத்தினாலே பாதுகாப்பை தருவானாக. அவர்களுடைய வாழ்வை அல்லாஹ் திசை மாற்றுவானாக. அந்த மண்ணுக்கு விடுதலையை தருவானாக. பைத்துல் முகத்தஸை அல்லாஹ் மீட்டுக் கொடுப்பானாக. கண்ணியத்திற்கு மிகுந்த மரியாதைக்கும் உரிய சகோதரர்களே, பாசத்திற்குரிய மூமின்களே, புனிதமான ஒரு இரவிலே நாம் எல்லாம் அல்லாஹுவினுடைய அருளை பெறுவதற்காக வேண்டி இறை இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். இன்றைய காலச்சூழலிலே நமக்கு சொல்லித் தெரிய வேண்டிய அவசியமில்லை. முஸ்லிம்கள் உலகெங்கிலும் பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கும் பல்வேறு சூழ்ச்சிகளுக்கும் பின்னப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், இரையாகி கொண்டிருக்கிறார்கள். நாம் வாழக்கூடிய நாடாகட்டும் அல்லது நம் கண் முன்னால் கரைந்து கொண்டிருக்கிற நெருக்கடிகளையும் ஒவ்வொரு நிமிடமும் பல்வேறு சோதனைகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பலஸ்தீன மண்ணாக இருந்தாலும் சரிதான். இங்கே நமக்கு வேறு விதமான நெருக்கடி என்றால் அங்கே அவர்களுக்கு வேறு விதமான நெருக்கடி. உலகெங்கிலும் முஸ்லிம்களின் நிலை இன்றைய காலத்தில் எல்லாரும் எப்படி சாப்பாடு தட்டை போட்டு உணவை வைத்து கொண்டு வாங்களேன் சாப்பாட்டுக்கு என்று கூப்பிட்டால் கூடி வருவார்களோ, அதே போன்று முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் வாங்களேன் என்று கொண்டால் கைகோர்த்து கொண்டு பல வல்லரசுகள் போட்டி போட்டு கொண்டு வருவதை காணுகிறோம்.
இந்த காலகட்டத்திலே குர்ஆன் நமக்கு மூணு விஷயத்தை சொல்கிறது. குர்ஆனினுடைய இரவு இது, குர்ஆன் அருளப்பட்ட இரவு. நீங்கள் உங்களை எப்படி தகவமைத்துக் கொள்ள வேண்டும், உங்களை எப்படி நீங்கள் பண்படுத்திக் கொள்ள வேண்டும், அதன் மூலமாக எப்படி மனித மனங்களை வென்றெடுக்க வேண்டும், அந்த மூன்று செய்தியை மட்டும்தான் இன்றைக்கு நாம் இந்த புனிதமான இரவிலே பார்க்க போகிறோம். காரணம், குர்ஆனோடு சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு உள்ளே வாங்கி கொண்டு நாம் இன்ஷா அல்லாஹ் களைகிற பொழுது அதனுடைய அந்த வாழ்வு நம்மிடத்திலே வெளிப்படுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். துவா செய்து கொள்வோமாக. அன்பு சகோதரர்களே, சுற்றி இருக்கக்கூடிய வெறுப்புகளும் பல்வேறு விதமான சூழ்ச்சிகளையும் முறியடிக்க வேண்டுமென்றால் மனித மனங்களை நாம் வெல்ல வேண்டும். மனித மனங்களை வெல்வதற்கான முதல் வழி என்ன? குர்ஆன் சொல்கிறது, ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும். உஹது யுத்தத்திலே தோல்வி, பல்வேறு விதமான இழப்பு, கிட்டத்தட்ட 70க்கும் அதிகமான சஹாபாக்கள் ஷஹீத் ஆயிட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய முகம் கீறி கிழிக்கப்பட்டிருக்குது, அவங்களுடைய பல்லு ஷஹீதாகி இருக்குது. பல இழப்புகளை முஸ்லீம்கள் சந்திருக்காங்க. இந்த காலகட்டத்தில் இறக்கி அருளப்பட்ட ஒரு வசனம் தான், நபியே, சில நபர்கள் இந்த யுத்தத்துக்கு வராம அல்லது வந்துட்டு பாதியிலேயே போயிட்டாங்க. ஆனா நீங்க அவங்கள்ட்ட வந்து ரொம்ப கடுமையா நடந்துக்கல, நீங்கள் மிருதுவாக அன்போடு அவர்களிடத்தில் நடந்து கொண்டீர்கள். அந்த அன்புதான் உங்களோடு இன்னும் இன்னும் இணைந்தே இருக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையை அவர்களுக்கு கொடுத்தது. யதார்த்தமாக போரை விட்டு கொஞ்சம் பின்தங்கி போய்விட்டாலும் கூட நீங்கள் கடினம் காட்டாமல், வெறுப்பு காட்டாமல், பல்வேறு விதமான வார்த்தைகளால் அவர்களை வதைத்து விடாமல் நீங்கள் அன்பு காட்டினீர்கள். அதுதான் உங்களோடு அவர்களை இன்னைக்கு வரைய நிலைக்க வைத்திருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். மனித மனங்களை நாம் கைப்பற்ற வேண்டுமென்றால் முதல் விஷயம் அன்பை எல்லையில்லாமல் கொடுக்க வேண்டும். நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களிடத்திலே அன்பை அதிகமாக பரிமாறிக்கொள்ள வேண்டும். அல்லாஹுவின் திருத்தூதர் சொன்னார்கள், இரஹமு மன் ஃபில் அர்தி இரஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. பூமியில் உள்ள மக்களின் மீது நீங்கள் அன்போடு கருணையோடு பாசத்தோடு இருங்கள், வானத்தில் இருக்கக்கூடியவன் உங்கள் மீது கருணை காட்டுவான். இங்கே நபிகள் முஸ்லிம்களின் மீது மட்டுமே நீங்கள் கருணை காட்டுங்கள், அன்பு காட்டுங்கள் என்று சொல்லவில்லை. எல்லா சக மக்களின் மீதும், சொல்ல போனா மனிதர் என்பதை தாண்டி எல்லா உயிரினங்களின் மீதும் நீங்கள் கருணையோடு வாழுங்கள், அன்போடு வாழுங்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பான சகோதரர்களே, எக்கச்சக்கமான எதிரிகள், சொல்ல போனால் இஸ்லாத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடைஞ்சலாக இருந்தவர்களை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பை கொண்டுதான் உள்ளே இழுத்து போட்டார்கள். அன்பின் மூலமாகத்தான் அவர்களினுடைய மனங்களை வென்றார்கள். நமக்கெல்லாம் தெரியும், அபூ சுஃபியானின் மூலமாகத்தான் பத்ரினுடைய துவக்கமே. அவருடைய அந்த பயணக்குழுவை தடுத்து நிப்பாட்டணுங்கிறதான் திட்டம். ஆனா வேற மாதிரியா மாறி போச்சு. கடைசியில் யுத்தம் நடைபெற வேண்டிய சூழல் ஏற்பட்டு போச்சு.
அபூ சுஃபியான் இருக்கிறாரே, நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப முக்கியமான மக்காவினுடைய தலைவர்களில் ஒருவராக அடையாளப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லை, பல யுத்த களங்களுக்கு முஸ்லீம்களுக்கு எதிராக இவர்தான் தலைமை எடுத்து வந்திருக்கிறார். யுத்தத்திற்கு பல முஸ்லீம்களுக்கு இழப்பை கொடுத்திருக்கிறார். மக்காவின் காலகட்டத்திலும் சரி, மதினாவுக்கு வந்ததற்கு பிறகும் சரி. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்குள்ளே நுழைகிற பொழுது சில தோழர்கள், அதாவது ரொம்ப பெரிய மன உளைச்சல்ல இருந்தாங்க. எந்த மாதிரிலாம் நம்மளை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க இந்த ஊர் மக்கள், எப்படியெல்லாம் நம்மை விரட்டி அடிச்சிருக்கிறாங்க, இன்னைக்கு எல்லாத்துக்கும் பதிலுக்கு பதில் பதிலுக்கு பதில் கொடுக்க போகிறோம் என்று சொன்னார்கள். அல் யௌம யௌமுல் மல்ஹமா, பதிலுக்கு பதில் தீர்க்கக்கூடிய நாள் இன்று நாள் என்றார்கள். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே சொன்ன வார்த்தை தான் உலக வரலாற்றில் எந்த தலைவராலும் தளபதியாலும் சொல்ல முடியாத வார்த்தை. ஏன்னா நீங்க உலக வரலாற்றை படிச்சு பார்த்தீங்கன்னா நாடுகள் எப்படி வெற்றி கொள்ளப்பட்டிருக்கிறது, சண்டை சச்சரவு, ரத்தம், பல்வேறு விதமான கற்பழிப்பு, இதுதான் ஒரு நாட்டை கபலீகரம் செய்வதற்கு தலைவர்கள் எடுத்துக்கொண்ட விஷயம். ஆனால் ஒரு சொட்டு ரத்தம் சிந்தாமல் ஒரு பூமி முஸ்லிம்களின் கைவசம் வந்ததென்றால் அது மக்கமா நகர் தான். பெருமானா சொன்னார்கள், இன்றைய நாள் கருணை காட்டுகிற நாள், நாங்க இன்றைய நாள் அன்பு கொடுக்கிற நாள். இன்னைக்கு வந்து வெறுப்பு கிடையாது, இன்னைக்கு வந்து குரோதம் கிடையாது, பகை கிடையாது, இன்னைக்கு அன்பு கொடுக்கிற நாள் என்றார்கள். இந்த வார்த்தை யாரை தைத்ததோ இல்லையோ அபூ சுஃபியானையும் தைத்து விட்டது. அபூ சுஃபியானுக்கு இந்த வார்த்தையே பிற்காலத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கான வழியாகவும் ஆனது. அபூ சுஃபியான் வந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாராமா, 3 கேள்வி கேட்டாராம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட பின்னாடி, யா ரசூலல்லாஹ், என் மகளை தான் நீங்க கல்யாணம் முடிச்சிருக்கீங்க, உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, என்னுடைய புள்ள தான் அது. உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சது வேறு நாட்டினுடைய மன்னர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்து வைத்தது பக்கத்து நாட்டு மன்னர் நஜ்ஜாஷி மன்னர் தான். இவர் வந்து சொன்னாரு, என்னதான் ஆனாலும் நான் பெத்த புள்ள, எனக்கு ஒரு ஆசை, இன்னைக்கு நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன், நீங்க கல்யாணம் ஆகும்போது நான் இஸ்லாத்துல இல்லை, இப்போ எனக்கு ஒரு ஆசை இருக்குது, உங்களுக்கு மறுபடியும் என் பிள்ளையை நிக்கா செஞ்சு வைக்கணும். நீங்கள்லாம் பார்க்கறத பார்த்தா சந்தோஷமா இருக்கு, அதே மாதிரி எங்களுக்கும் ஒரு கிஃப்ட் கிடைச்சா நல்லா இருக்குமே, வேற ஏதாவது. அது நடக்காது. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், நபியிடத்திலே கேட்கிறார்கள், எனக்கு ஆசை என் பிள்ளையை மறுபடியும் உங்களுக்கு நிக்கா செஞ்சு தரணும்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்திருந்தால், என்னங்க இது கதையா இருக்குது, கதைக்கு உதவாதான் பேசுங்க, ஏற்கனவே கல்யாணம் முடிச்சு குடும்பம் நடத்திட்டு இருக்கோம், எங்களுக்கு மறுபடியும் நிக்காங்கன்னா என்ன அப்படிலாம் கேட்கல. உங்க விருப்பம் அதுதான்னா தாராளமா செஞ்சுட்டாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ஒன்று சொன்னாங்க அபூ சுஃபியான், என் மகன் முஆவியா நல்ல எழுதக்கூடியவர், எழுத்தாளர் அவர், சிந்தனையாளர் அவர், உங்களுக்கு குர்ஆனினுடைய வகையெல்லாம் இறங்கிட்டு இருக்குது, அந்த எழுதுற பொறுப்பை என் பிள்ளை கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுதுதான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார். ரசூலுல்லாஹ் வெறுப்பை காமிக்கல, ஆமா ஆமா வந்த உடனே பொறுப்பாக்கும் உங்களுக்கு, எப்பண்டா என்ன சொல்ல, நம்ம தமிழ்ல சொல்லுவோம்ல, அண்ணன் எப்போ காலியாகும், அண்ணன் எப்போ போவான், திண்ணை எப்போ காலியாகும். அந்த திண்ணையை வந்து பிடிக்கிறதுக்கு நிறைய அண்ணன்மார்கள் போட்டி போடுறாங்க இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவே இல்லை, தாராளமா தரலாமே, கொடுத்துடலாம். அவருக்கு திறமை இருக்குன்னா திறமை யாரிடத்தில் இருந்தாலும் பெருமானா ஸல்லல்லாஹு அங்கீகரிப்பாங்க. அதாங்க ஒரு முஸ்லீமினுடைய பண்பு.
ஒருவரிடத்தில் எந்த திறமை இருக்கிறதோ அதை அடையாளம் கொண்டு அதை அங்கீகரித்து அதை ஊக்குவிக்க வேண்டும், அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓகே நாங்க முஆவியா. அடுத்து மூணாவது ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, எனக்கானது. அபூ சுஃபியான் கேட்டார், எனக்கான கேள்வியாகும் இது. என்ன கேள்வி கேளுங்க. பல போர்களுக்கு தளபதியா போயிருக்கேன், நான் தான் தலைமை, நுட்பங்களை தெரிந்தவன், போரினுடைய நுணுக்கங்களை தெரிந்தவன். அடுத்து ஏதாவது இஸ்லாமிய படை போச்சுன்னா எனக்கு தலைமை போஸ்ட்டை கொடுக்கணும் நீங்கன்னு கேட்டாங்க. எனக்கு அந்த தலைமை போஸ்ட்டை கொடுத்தா நல்லா இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாராளமாக தரலாமே. நாங்க அவர் வைத்த மூன்று கோரிக்கையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை திருப்பிக் கொண்டு பேசவே இல்லை, இணக்கமாக பேசினார்கள். அதன் வழியாக மனங்களை அப்படியே வென்றெடுத்தார்கள். நீங்கள் வரலாற்றை திருப்பி பார்க்கும் போதெல்லாம் பெருமானார் எப்படி அடுத்த தளத்தில் இருக்கக்கூடியவர்கள், வட்டத்துக்கு வெளியே இருக்கக்கூடியவர்களை வட்டத்திற்குள்ளே கொண்டு வந்தார்கள். இஸ்லாத்தின் விரோதிகளாக வன்மத்தோடும் மிகுந்த பகையோடும் இருந்தவர்களை எல்லாம் எப்படி உள்ளே கொண்டு வந்தார்கள் என்றால், அன்பு என்கின்ற கருணை என்கின்ற மிகப்பெரிய விஷயத்தை கொண்டுதான். இன்னைக்கு நாம் இந்த இஸ்லாத்தை நம்மை சுத்தி நடக்கக்கூடிய நிகழ்ச்சியிலிருந்து நம்மையும் நம்முடைய சமூகத்தையும் காக்க வேண்டும் என்று சொன்னால் வெகுஜன மக்களின் மீது அன்போடும் கருணையோடும் நடக்க வேண்டும். முஸ்லிம்கள் முஸ்லிமோடு மட்டுமல்ல, முஸ்லிம்கள் முஸ்லிம்களோடு மட்டும் தொடர்போடும் கருணையோடும் பாசத்தோடும் இருந்தால் மட்டும் இன்றைய காலத்தில் பத்தாது, போதாது. எல்லா மக்கள் மீதும் அக்கறையோடும் அன்போடும் நம்முடைய செயல்பாடுகள் வெளிப்பட வேண்டும். இது ஒண்ணு, இது குர்ஆன் சொல்லுது. ரெண்டாவது ஒரு விஷயத்தை சொல்லுது குர்ஆன், நீங்கள் உங்களுக்கு அல்லாஹ் வழங்கிய ஆற்றலை பொதுமக்களுக்கு பொது சிந்தனையோடு பயன்படுத்துங்கள். சுருங்கிறாதீங்க, குறுகிய எண்ணத்தோட சுயநலமா உட்கார்ந்துடாதீங்க, பொது நலத்தோடு சிந்தியுங்கள், எல்லாருக்கும் சேவை செய்யுங்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதர் சிறந்த மனிதர் என்பதை எப்படி அடையாளம் காணுதல், ஒரு மனிதர் மிகவும் பாக்கியமானவர் என்பதை எப்படி அடையாளம் காணுதல்? அன்னா அன்ஃபஉஹும் லின்னாஸ், மக்களிலேயே சிறந்தவர் யார் தெரியுமா? யாரும் ஜனங்களுக்கு அதிகமான பலனை செய்கிறாரோ, பிரயோஜனத்தை கொடுக்கிறாரோ அவரேதான் மனிதர்களில் ஆகச் சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் காட்டினார்கள். சேவை இருக்கிறதே, பொதுமக்களுக்கு நாம் ஆற்றக்கூடிய தொண்டு இருக்கிறதே, மனங்களை அப்படியே நம் பக்கம் அப்படி கவர்ந்து இழுத்து விடும். ரெண்டு செய்தி சொல்றாங்க. மொதல் விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சமீபத்தில் வயநாட்டில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டது இல்லையா? அந்த நிலச்சரிவில் பல நூறு மக்கள் வீடை இழந்தார்கள். இன்னும் சொல்ல போனா பல மக்கள் உயிரை இழந்தார்கள், அடையாளம் தெரியாமல் ஆகி போனார்கள். அந்த பகுதியே கோர காட்சியாக இன்னைக்கு வரைய அதனுடைய காட்சிகளையும் அதனுடைய செய்திகளையும் கேட்டாலே உள்ளமெல்லாம் பதபதைக்கிறது. அந்த அதாவது வயநாட்டு நிலச்சரிவிலே ஒரு இஸ்லாமிய பெண்மணி நடந்து கொண்ட அந்த வீரதீர செயலுக்காக 2024 கல்பனா சாவ்லா விருதை தமிழக அரசு அந்த பெண்மணிக்கு அறிவித்தது. அறிவிச்சு ஒரு ஊக்கத்தொகையாக ஒரு பரிசு தொகையும் கொடுத்தது, அந்த விருதையும் கொடுத்தது. அந்த பெண்மணி யாருன்னா சஃபீனா என்று சொல்லக்கூடிய ஒரு செவிலியர், ஒரு நர்ஸ். அந்த அம்மாவுக்கு தான் அந்த கிஃப்ட். வீர சாகசம். என்ன வீர சாகசம் செஞ்சாங்க அந்த அம்மா அப்படின்னா, முண்டக்கைன்ற பகுதி ரெண்டு ஊருக்கும் இடையில அடிச்சுட்டு போகுது வெள்ளம். கடுமையான நிலச்சரிவுல வெள்ளம் ஏற்பட்டிருக்கு, மழை பெஞ்சிட்டு இருக்குது. இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போகணும், ஆனா எந்த வசதியுமே இல்லை, பாலம் இல்லை, பயணிக்கிறதுக்கு படகு இல்லை, படகு இருந்தாலும் பயணிக்க முடியாது, அடிச்சுக்கிட்டு போயிடும். இப்ப என்ன செஞ்சாங்கன்னா, அந்த பகுதியில இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு, காயம்பட்டவர்களுக்கு, கடுமையான வேதனை இருக்கக்கூடியவர்களுக்கு மருத்துவம் செய்ய வேண்டும் என்று எண்ணம் இந்த பெண்ணுக்கு ஏற்பட்டுச்சு. என்ன செஞ்சது, ரோப்பை போட்டு அதிலே அப்படியே சறுக்கி கொண்டு இந்த பக்கத்திலிருந்து அந்த பக்கம் போனது. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கரணம் தப்பினால் மரணம் என்று சொல்லுவோமே, அந்த கதை தான். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் நடுவுல ஓடிட்டு இருக்கக்கூடிய காற்றாற்று வெள்ளத்தில் அந்த பெண் அடிச்சு செல்லப்பட்டிருப்பார், அடையாளம் தெரியாமல் போயிருப்பார். ஆனாலும் கூட துணிச்சலோடு அந்த பெண் இங்கிருந்து அங்க பயணிச்சு போய் அங்க இருந்த சுமார் 35 நபர்களுக்கு சிகிச்சை செய்துவிட்டு வந்தது. இந்த காரணத்துக்காக வேண்டிதான் தமிழ்நாடு அரசு அவர் அந்த பெண்மணியை கூப்பிட்டு இந்த விருதை கொடுத்துச்சு. இது செய்தி இல்லைங்க, இதுக்கு அடுத்து உள்ளதுதான் செய்தி. அந்த பெண்கிட்ட கேட்டாங்க, ஏமா யாருக்குமே வராத துணிச்சல் உனக்கு எப்படிமா வந்துச்சு? கொஞ்சம் மிஸ் ஆயினா உனக்கு முன்ன பின்ன அனுபவம் கிடையாது. ஆமா தானே? ஆமா, நான் ரோப்லலாம் அப்படிலாம் போனதில்லை, அனுபவம் இல்லை தான். சரி, கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கீழே விழுந்து மொத்த முதலும் நாசமா போயிருக்குமே, உன்னுடைய உயிரே கேள்விக்குறியா இருக்குமே, எப்படி உனக்கு அந்த துணிச்சல் வந்தது என்று கேட்ட பொழுது, அந்த சஃபீனா என்ற நாம் பெருமைப்பட வேண்டும், நம்முடைய இஸ்லாத்தை சேர்ந்த ஒரு சகோதரி அந்த பெண். ஒவ்வொரு இஸ்லாமியன் உள்ளத்திலும் இந்த சிந்தனை இருக்குமேயானால் நிச்சயமாக கோடிக்கணக்கான மனங்களை நாம் வென்றுவிட முடியும். அந்த பெண் சொன்னது, எனக்கு அந்த நேரத்திலே அங்கே இருந்த அந்த வெள்ளமோ ஏற்பட்டு போயிருந்த ஆபத்தோ என் கண்ணுக்கு தெரியல, என் கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த 35 பேர். அந்த 35 பேருக்கு ஏதாவது சிகிச்சை செய்யணுமே, ரொம்ப சிகிச்சை இல்லாமல் அவர்கள் இழந்துவிடக்கூடாது, உயிரை இழந்துவிடக்கூடாது என்ற அக்கறையும் சிந்தனையும் மட்டும்தான் எனக்கு இருந்தது. எனவே எனக்கு எதுவுமே தெரியவில்லை, போனேன், என்னால் முடிஞ்ச சிகிச்சையை கொடுத்தேன் என்று அந்த சஃபீனான்ற பெண்மணி சொன்னாங்க. அன்பர்களே, நீங்கள் உள்ளத்தில் உள்வாங்கிக் கொள்ளுங்கள், சிறந்த சேவைகள் தான் மனித மனங்களை நம் பக்கம் ஈர்த்து தரும். கொரோனா காலகட்டத்திலே நாம் எல்லாம் அனுபவித்திருப்போம். பெத்த தகப்பன் செடுத்து நடு வீட்டில் கிடக்கிறாரு, பிள்ளைங்க எல்லாம் வீட்டில் ரூம்பை பூட்டிட்டு உட்காந்துருக்குங்க, போக மாட்டோம், ஏன்னா எங்களுக்கும் பாதிப்பு வந்துடும். யார் இறங்கினார் களத்திலே? முஸ்லீம் சகோதரர்கள் தான் இறங்கினார்கள். பெரும் பகுதி இஸ்லாமிய சகோதரர்கள் தான் இறங்கி துணிந்து அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அந்த கிட்ட போட்டுக்கிட்டு எத்தனை எத்தனை இடங்களிலே அந்த மரணத்தை அவர்கள் நின்று தங்களுடைய வீட்டில் ஒருவர் இறந்து போனால் என்ன செய்வாரோ அப்படியான வேலை செய்து கொடுத்தார். நீங்கள்லாம் பார்த்திருக்கலாம், ஒரு காணொளி சமீபத்தில் ரொம்ப வைரலாக பரவிட்டே இருந்துச்சு, நீங்க பார்த்திருக்கலாம். ஒரு பெண்மணி பேசுகிறது, அது கொரோனாவினுடைய காலகட்டம், கடுமையான வலி அந்த பெண்ணுக்கு. எதற்கு? பிரசவ வலி.
கூட்டிட்டு போறதுக்கு டிரைவர்ஸ் யாருமே இல்லை, வாகனம் எதுவுமே இல்லை, அக்கம் பக்கத்துல உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லை. திடீர்னு வெளியே வந்து நிக்கிற சமயத்துல ஏதோ ஒரு வண்டி வருது. வந்த உடனே பார்த்தா இந்த பெண்மணியினுடைய சூழலை புரிந்து கொண்டு அந்த டிரைவர் உடனே கார்ல இருந்து இறங்கி அந்த பெண்மணியை உள்ள ஏத்துறதுக்கான ஏற்பாடு செஞ்சு ஏற்றி கொண்டு நேராக போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அந்த பெண்ணுக்கான சிகிச்சையை தொடங்குங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் போய்விட்டார். இந்த பெண்மணி சொல்லுது, எனக்கு பேறுகாலம் முடிஞ்ச உடனே நான் நினைத்த முதல் மனிதர் அந்த மனிதர் தான். நான் உயிரே போயிருன்ற நிலைமையில் இருந்தேன்ல. ஒரு பிரசவம் என்பது ஒரு பெண்ணுக்கு மறுபிறவி. அந்த நேரத்திலே உதவிக்கு யாருமே இல்லை என்ற பொழுது என்னை எந்த விஷயமும் கேட்காமல், யார் என்ன என்று கேட்காமல் வந்தார், என்னை தூக்கினார், மருத்துவமனையில் சேர்த்தார், எனக்கான சிகிச்சையை செய்ய சொல்லிவிட்டு பேரை கூட சொல்லாமல் போய்விட்டார். ஆனால் எனக்கு தெரியும் அவர் ஒரு முஸ்லிம், அது மட்டும் எனக்கு தெரியும். அவரின் தோற்றமும் அவரின் சிந்தனையும் எனக்கு நிச்சயம் அவர் முஸ்லீம் என்று உறுதியாக தெரியும். என் வாழ்நாளில் நான் மரணிப்பதற்கு முன்பு எனக்கு ஒரு பெரும் ஆசை உண்டு என்றால் அந்த முஸ்லிமின் முகத்தை ஒரு தடவையாவது நான் அடுத்து பார்க்க வேண்டும். என் வாழ்நாள் கனவு, லட்சியம், நான் சாகுவதற்கு முன்னால், இறப்பதற்கு முன்னால் எனக்கு மறுவாழ்வு. அவர் அந்த பெண்ணுடைய பாஷையில சொல்றாங்க, அந்த ஒரு பெண் சகோதர சமயத்தைச் சேர்ந்த பெண்மணி, எனக்கு மறுவாழ்வு கொடுத்த அந்த சகோதர முஸ்லிமை என் வாழ்நாளில் ஒரு தடவை பார்த்து உங்களுக்கு 1000 கோடி நன்மை என்று சொல்ல வேண்டும், இதுதான் என் ஆசை, உள்ளத்திலே போட்டு அடித்துக் கொண்டே இருக்கிறது என்று அந்த பெண் சொன்னார். இது நீயா நானால அப்படி பிரபலமா இந்த விஷயம் அப்படியே நிறைய வைரல் ஆச்சு. இந்த விஷயம் நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, அன்பர்களே, இன்னைக்கு உள்ள சூழல் வித்தியாசப்பட்டு போனது. வெறுப்பின் விளைவாக நம்மை சுத்தி இருக்கக்கூடியவர்களே வித்தியாசமான பார்வையோடு முஸ்லிம்களை பார்க்கிற சூழல். இந்த நேரத்தில் முஸ்லிம்கள் செய்ய வேண்டிய இரண்டாவது முக்கியமான விஷயம், சேவைகளை விரிவாக்கம் செய்யும். எல்லாருக்கும் செய்யணும். இவங்களுக்கு செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்குது, அவங்களுக்கு செய்ய வேண்டிய தேவை எங்க இருக்குது, இவங்களை பத்தி உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் தேவையே கிடையாது. நம்மால் யாருக்கு முடியுமோ அந்த சேவையை எங்கே கொண்டு சேர்க்க முடியுமோ நிச்சயமாக சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும். நிச்சயம் அது மிகப்பெரிய பலனை கொடுக்கும், மிகப்பெரிய பலனை கொடுக்கும். ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் அப்படித்தான் செய்தார்கள், அப்படித்தான் மனங்களை வென்றார்கள். அபூபக்கர் நாயகத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், எனக்கு நினைவு இருக்கிறது, இருந்தாலும் மீட்டு சொல்லுகிறேன் ஒரு தடவை. அபூபக்கர் ரலியல்லாஹுக்கும் உமர் ரலியல்லாஹுக்கும் போட்டி நடந்துகிட்டே இருக்கும். என்ன போட்டி? நன்மையில போட்டி. ஒரு நாள் அபூபக்கர் ரலியல்லாஹை எப்படியாவது முந்திவிட வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு நினைச்சாங்க. ஆனா முந்தவே முடியல. கடைசியில ஒரு நாள் அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத்துக்கு பின்னாடி உமர் ரலியல்லாஹு நினைச்சாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு விட்டு சென்ற ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம வாழ்நாளில் செய்யணும். ஒரு தகப்பனுக்கு, ஒரு நண்பனுக்கு, ஒரு கணவனுக்கு, ஒரு சகோதரனுக்கு அவனுடைய இழப்புக்கு பிறகு அவனுக்கு ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்று உறவுகளோ சொந்தங்களோ நட்போ நினைத்தால் அவர்கள் விட்டு சென்ற நல்லறங்களை உங்கள் வாழ்க்கையிலே தொடருங்கள். அதைவிட சிறந்த நன்மை வேற எதுவும் இல்லை. எங்க அப்பா நல்லா செஞ்சார், எல்லாத்துக்கும் செஞ்சார், எல்லாத்துக்கும் கொடுத்தாரு. அவர் கொடை வள்ளலாக இருந்தார். நானும் அப்படிதான் இருப்பேன், எங்க அப்பா மாதிரி இருப்பேன்.
என்னுடைய சகோதரன் எல்லாருக்கும் போய் நிற்பார், கஷ்டம் என்றால் எல்லாருடைய தேவைக்கும் போய் நிற்பார். அவர் இப்பொழுது இல்லை, ஆனால் அவரிடத்தில் நான் நிற்பேன் அந்த வேலையை செய்ய. இதைவிட சிறந்தது உலகத்தில் ஒன்றும் இல்லை. உடனே உமர் ரலியல்லாஹு நினைச்சாங்க அதை செய்யணும்னு. அவங்க நினைச்சாங்க, டெய்லி காலையில உமர் ரலியல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு ஒரு மதீனாவுடைய எல்லையில போய் ஒரு வீட்டில் ஒரு கண்ணு தெரியாத பெண்மணிக்கு உதவி செஞ்சுட்டு வருவாங்க, கொஞ்சோண்டு பேரிச்சம்பழத்தை கொடுத்துட்டு வருவாங்க. அந்த வேலையை நம்ம செஞ்சா என்ன நினைச்சாங்க. இன்னைக்கு மௌத்து, அபூபக்கர் ரலியல்லாஹு மௌத்தா இருக்காங்க. இந்த செய்தி மதீனா ஃபுல்லா, மதீனாவுடைய இன்னர்ல கூட பரவலை, இன்னும் உள்பகுதியில கூட பரவலை. ஆனாலும் அந்த வேலையை செய்வோம், நம்ம இங்கே நிற்போம்னு சொல்லி ஒருத்தர்ட்ட கையில பேரிச்சம்பழத்தை கொடுத்து அனுப்புனாங்க. அந்த அம்மாட்ட போய் கொடுத்துட்டு வீட்டெல்லாம் சுத்தமாக கூட்டி பெருக்கி அந்த பெண்ணுக்கு தேவையான பாலெல்லாம் கறந்து கொடுத்துட்டு வரணும். இவர் போனார், எல்லா வேலையும் செஞ்சாரு. கடைசியில பேரிச்சம்பழத்தை கையில கொடுத்தாரு பாருங்க. அந்த கண் தெரியாத பெண்மணி கேட்டுச்சான், அபூபக்கர் ரலியல்லாஹு இறந்துட்டாங்களான்னு கேட்டுச்சான். அபூபக்கர் ரலியல்லாஹு இறந்துட்டாங்களான்னு கேட்டுச்சான். இவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இன்னும் மதீனாவுக்குள்ளேயே செய்தி பரவலைய, இங்க அவுட்ல இருக்கக்கூடிய அதுவும் கண் தெரியாத யார் தொடர்பும் இல்லாத எந்த தொடர்புகளும் இல்லாத இந்த பெண்ணுக்கு எப்படி தெரிஞ்சு? பதறி அடிச்சுட்டு ஓடி வந்தார் ஆமான்னு சொல்லிட்டு. உமர் ரலியல்லாஹு வந்து சொன்னாங்க, அபூபக்கர் இறந்துட்டாங்கன்ற செய்தி அந்த அம்மாக்கு யார் சொன்னதுங்கன்னு கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹுக்கு ஆடி போனார், ஓடினார் ஓட்டமாக. எங்கே? அந்த கண் தெரியாத பெண்ணிடத்திலே. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வாழ்ந்தால் அப்படி ஒரு சீதேவியாக வாழ வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்நாளிலேயே தன்னுடைய இடத்தில் வைத்து நிப்பாட்டி வைத்த அழகு பார்த்த ஒரு மகத்தான மாமனிதர் சையதுனா சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு. அவருடைய ஈமானுக்கு உலகத்துல யாருடைய ஈமான் நிகர் இல்லை. எனக்கு அபூபக்கர்ன்ற பேர் எனக்கு இயல்பாகவே ரொம்ப பிடிக்கும். பெருமைக்காண்டி சொல்லலை, இயல்பாக சொல்கிறேன். காரணம், நாயகத்திற்கு ரொம்ப பிடித்தவர் இந்த உலகத்திலே. நாயகத்திற்கு ரொம்ப பிடித்தவர் சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. ஓடி போனார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. போய் அந்த அம்மாட்ட கேட்டாங்க, எப்படிமா உங்களுக்கு தெரியும் அபூபக்கர் இறந்துட்டாங்கன்றது உங்களுக்கு எப்படிமா தெரியும்னு கேட்டாங்க. அந்த வயது முதிர்ந்த தாய் சொன்னால், அந்த கண் தெரியாத பெண்மணி சொன்னால், எனக்கு கண் தெரியாது, எனக்கு பார்ப்பதற்கு ஆள் கிடையாது, எனக்கு டெய்லி அபூபக்கர் காலையிலே வந்து வீட்டை எல்லாம் சுத்தப்படுத்தி பாலை கறந்து எனக்கு பக்கத்தில் கொண்டு வச்சுட்டு பேரிச்சம்பழத்தை ஒரு கொஞ்சம் கொண்டு வருவார். எனக்கு பார்வை தெரியாதுன்ற காரணத்துக்காக வேண்டி அந்த கொட்டையை கூட எடுப்பதற்கு எனக்கு சிரமத்தை தரமாட்டார். அதை எடுத்து வெளியே பித்து போட்டுவிட்டு வெறும் பழத்தை மட்டும்தான் என் கையில் கொடுப்பார். இன்னைக்கும் வீடு பெருக்கப்பட்டிருக்கிறது, பால் இருக்கிறது, கையில் பேரிச்சம்பழம் இருக்குது, ஆனா பேரிச்சம்பழத்துக்குள்ள கொட்டை இருக்குது. எனக்கு தெரிஞ்சு போச்சு அபூபக்கர் என்னமோ ஆகி போச்சு, எனவேதான் கேட்டேன் என்று சொன்ன நேரத்திலே ஹதரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அபூபக்கர், உங்கள் வாழ்நாளிலும் உங்களுக்கு பின்னால் நான் துரத்தி கொண்டே வந்தேன், எப்படியாவது நன்மையிலே உங்களை முந்தி போய்விட மாட்டேனா என்ற எண்ணம் தான், முடியவே இல்லை. உங்க மௌத்துக்கு பின்னாடியாவது எப்படியாவது முந்தியறலாம் நினைச்சேன், முடியாது, வாழ்நாளில் முடியவே முடியாது, கியாமத்தில் தான் நாம் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி ஹதரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். மனித மனங்களை இலகுவாக ஈர்ப்பதற்கு நம்முடைய எண்ணங்களை விசாலமாக்க வேண்டும். எல்லாருக்கும் மாணவர்களாக பயணிக்க வேண்டும். குறுகிய எண்ணத்தோடு குறுகிய வட்டத்தை போட்டுக்கொண்டு இதை தாண்டவே மாட்டேன் என்று என் குடும்பம், என் வேலை, என்னுடைய தொழில், என்னுடைய வருமானம், என்னுடைய மஹல்லா என்று சுருங்கிவிட்டால், இன்னும் கொஞ்சம் விரித்து சொல்கிறேன், என் முஸ்லிம்கள் என்று சுருங்கிவிட்டால் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களும் நமக்கு எதிர்ப்பாக நடந்து விடலாம். அன்பர்களே, எனவே எண்ணங்களை விசாலமாக்கி சேவைகளை உங்களால் முடிந்ததை நீங்கள் கொஞ்சம் விசாலப்படுத்துங்கள். இது இன்றைய காலத்தின் ரொம்ப தேவை. 2. மூன்றாவது, எது உண்மை எது பொய் என்பதை பிரித்தறியக்கூடிய ஆற்றலை நாம் இப்பொழுது வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு டெக்னாலஜி உடைய உலகம் இது. சர்வசாதாரணமாக ஃபேக்லாம் சர்வசாதாரணமாக பரவுது. உண்மை பரவுறதை விட பொய்யான செய்திகளை பரவுற வேகத்தை பார்த்தா பயமா இருக்கு இல்லையா? அதுக்குன்னே ஒரு டீமை போட்டு உட்கார வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கிறான். அவன் ஒரு மெசேஜை தட்டினான்னா அவனுக்கு குறிப்பிட்ட ரூபாய் அவனுக்கு அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுது இல்லையா? எனவே உண்மை எது பொய் எது என்று வேறு பிரித்து பொது ஜனங்களுக்கு, வெகுஜன மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்பை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாரும் ஷேர் பண்றாங்கன்னு நம்ம பண்ணக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களை ஷேர் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? நமக்கு என்ன இருக்கிறது? அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்ஜாக்கும் ஃபாசிகும் பினபஇன் ஃபதபையனு. உங்கள்ட்ட ஒரு செய்தி வந்துச்சுன்னா முதல்ல அதை கிளாரிஃபிகேஷன் பண்ணுங்க, அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்றதை பாருங்க. பொய்யா உண்மையான்னு பார்த்துட்டு அதுக்கடுத்து முடிவெடுங்கன்றான் அல்லாஹ். இதே 2024க்கான ஒரு விருது அறிவித்தது தமிழ்நாடு அரசு. யாரு கொடுத்தாங்க தெரியுமா? நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, ஆல்ட் நியூஸ். அந்த ஆல்ட் நியூஸ் என்ற இணையதளத்தை ஒருவர் இயக்கி கொண்டிருக்கிறார். அவர் பெயர் முகமது ஜுபைர். அவருக்கு தமிழ்நாடு அரசு ஒரு விருது கொடுச்சு. என்ன விருது? கோட்டை அமீர் சமூக நல்லிணத்துக்கான விருது. சமூக நல்லிணக்கத்துக்கான விருதை எங்க இருக்கிறார் அவரு? தமிழ்நாட்டுக்காரர் கிடையாது, அவர் வடநாட்டை சேர்ந்தவர். அவரை அழைத்து அந்த விருதை கொடுத்தார்கள். ஏன் அவருக்கு அந்த விருதை கொடுத்தாங்க தெரியுமா? அவர் செய்யற வேலை எது ஃபேக்கு எது உண்மைன்றதை பிரிச்சு சமுதாயத்துக்கு கொடுத்துட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் இது சரியாக இருக்கும், நுபுர் சர்மா என்ற ஒரு பெண்மணி முகமது ரசூலுல்லாஹை குறித்து தேவையில்லாமல் பேசினால், வம்புக்கு இழுத்தாள். ஞாபகம் வருகிறதா? பிஜேபியினுடைய செய்தி தொடர்பாளராக இருந்த நுபுர் சர்மா தேவையில்லாமல் முகமது ரசூலுல்லாஹை வம்புக்கு இழுத்தார். அந்த செய்தியை வேர்ல்டு ஃபுல்லா ஸ்பிரிட் ஆகுறது இந்த முகமது ஜுபைர் தான். இவர் தான் அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்தாரு. வேற மற்ற மற்ற அரபு கண்ட்ரிஸ்லாம் அதுக்கு எதிர்ப்பை பதிவு செஞ்சுது. அதுக்காண்டி சிறைவாசத்தையும் அனுமதித்தார். அது வேற விஷயம். இது மட்டும் இல்லைங்க, நிறைய விஷயம் செய்திருக்கிறார். ஞாபகத்துக்கு ஒன்னே ஒன்று சொல்லுகிறேன். கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ஒரு ட்ரெயின் விபத்து ஏற்பட்டுச்சு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, வெஸ்ட் பெங்கால்லேருந்து வந்துட்டு இருக்கும்போது. அந்த செய்தியை எப்படி பரப்புனாங்க தெரியுமா இணையதளத்தில்? இந்த விபத்துக்கு, இந்த உயிரிழப்புக்கு காரணம் முஸ்லீம்கள் தான் அப்படி போட்டுட்டு அந்த எக்ஸ்பிரஸினுடைய அந்த விபத்தை போட்டுட்டு பக்கத்தில் ஒரு மசூதியினுடைய போட்டோ போட்டு இங்கிருந்து தொழுதுட்டு வந்து தான் அந்த வேலையை பார்த்துருக்காங்க.
அன்பர்களை, சர்வசாதாரணமாக பரப்பினார்கள். ஆனால் உண்மை என்ன, பொய்ய என்ன என்பதை அவர் அப்படியே வேறு திரித்து, நடந்த நிகழ்ச்சி எங்கே நடந்திருக்கிறது, ஆனால் அந்த மசூதி எங்கே இருக்குது, இதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது, வேற வேற இடத்திலிருந்து எடுத்து இணைத்து தேவையில்லாமல் ஒரு சமூகத்தின் மீது காழ்ப்புணர்ச்சியும் வெறுப்பையும் ஏற்படுத்துவதற்காக வேண்டி திட்டமிட்டு பரப்பப்படுகிற பொய் என்று இதை நிரூபித்தார். இந்த மாதிரி நிறைய விஷயம் செஞ்சிருக்கார். அன்பர்களே, தனி நபராக இருந்து இன்னைக்கு உலகம் முழுக்க உண்மையை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய வேலையை ஆல்ட் நியூஸ் என்கின்ற இணையதளத்தின் வழியாக அவர் செய்து வருவதினாலே அவரை கௌரவப்படுத்தும் விதமாக தமிழக அரசு அவருக்கு ஒரு விருதை அறிவித்தது. நான் சொல்ல வருகிற செய்தியை புரிந்து கொள்ளுங்கள். நாம் கிடைத்ததையெல்லாம் பரப்பக்கூடாது. உண்மை எது பொய் எது என்பதை கண்டறிந்து நல்ல விஷயத்தை மக்கள் மன்றத்தில் கொண்டு சேர்ப்பதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். அது குர்ஆன் சொல்லுகிறது. இந்த மூன்று விஷயமும் இன்றைய காலகட்டத்திலே நமக்கான முக்கிய தேவை. நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் வென்றெடுக்க வேண்டும் என்றால், முஸ்லிம்களின் இருப்பு கேள்விக்குறியாகி மிகப்பெரிய சர்ச்சையிலும் மிகப்பெரிய நெருக்கடியிலும் சிக்கிக் கொள்ளாமல் இந்த சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் தொடர்ச்சியாக இதை நாம் செய்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஒன்று, எல்லை இல்லாமல் எல்லாருக்கும் அன்பை கொடுங்கள். ரெண்டு, எல்லாருக்குமானவர்களாக நீங்கள் உங்கள் உள்ளத்தை விசாலப்படுத்தி கொண்டு சேவை மனப்பான்மையோடு செயல்படுவதற்கு களம் இறங்கி வாருங்கள். நல்ல விஷயத்தை கூப்பிடுறாங்களா, நானும் வரேங்க, நானும் வந்து என்னுடைய பங்களிப்பு செய்கிறேன் என்று முன்னால் நிற்க வேண்டும். மூணாவது, தேவையில்லாத பொய் விஷயங்களை பரப்புவதை நிப்பாட்டிவிட்டு உண்மைகளை, சத்தியத்தை, மார்க்கத்திற்கும் உலகத்திற்கும் அமைதிக்கும் தேவையான விஷயத்தை நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம் எல்லோருக்கும் இருக்கிறது. வல்ல இறைவன் அப்படிப்பட்ட சிறந்த சிந்தனையோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பான சகோதரர்களே, ரெண்டே ரெண்டு அறிவிப்பை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். தாய்மார்கள் நிறைய வந்திருக்கீங்க. மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வின் மகத்தான கருணையினாலே நம்முடைய மஹல்லாவிலே பெண்களுக்கான ஒரு நிஸ்வான் மதரசா நடந்துட்டு இருக்குது. உங்களை எத்தனை பேருக்கு அது தெரியும் தெரியல. ஆனால் கடந்த ஒரு வருடமாக மிகச்சிறப்பாக பெண்களுக்கான மார்க்க கல்வியை கொடுக்கக்கூடிய ஹாஜா அன்னை சல்மா என்ற அந்த தாயாரின் பெயரிலே நினைவாக மிகச்சிறப்பாக பள்ளிவாசலுக்கு பக்கத்திலேயே ரொம்ப சமீபத்திலேயே சிறப்பான முறையிலே பெண்களுக்கான நிஸ்வான் நடக்குது. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் பிள்ளைகளை கண்டிப்பாக அந்த கல்லூரியிலே படிக்கச் சேருங்கள். குறிப்பாக கல்லூரி படிக்கக்கூடிய பிள்ளைகள், மேல் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வசதியாக சாயங்கால நேரத்தில் தான் மதரசா நடத்தி கொண்டிருக்கிறோம். மாலை நேர மதரசா தான் அது. 4 மணியிலிருந்து துவங்கி 8, 7:30 மணி, 8 மணி வரை அந்த மதரசா நடந்து கொண்டிருக்கிறது. பெண் ஆலிமாக்கள் இருக்கிறார்கள், ஆண் உஸ்தாத்மார்கள் இருக்கிறார்கள். இதை கவனத்தில் கொள்ளுங்கள். ஒரு வருட பாடத்திட்டமாக குடும்ப பெண்களுக்கு அவர்களுக்கும் இந்த மார்க்கம் சென்று சேர வேண்டும் என்ற அடிப்படையிலே வரக்கூடிய ஆண்டிலிருந்து, இந்த வரக்கூடிய கல்வி ஆண்டிலிருந்து குடும்ப பெண்கள் எல்லாம் படிக்கும் விதமாக ஒரு வருடம்தான் உங்களுக்கு அந்த கோர்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஒரு நாளைக்கு தந்தால் போதுமானது. இன்ஷா அல்லாஹ் மார்க்கத்தினுடைய பெரும்பகுதி செய்திகளை நீங்கள் உள்வாங்கி ஒரு முஅல்லமாவாக உங்கள் குடும்பத்தை இஸ்லாமிய இயலில் நடத்தி செல்வதற்கான வழியை பெறுவதற்கான ஒரு வகுப்பாக அது இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த விஷயத்தை உங்களிடத்திலே நாம் வேண்டிக் கொள்கிறோம். ஒன்று.
இரண்டாவது, அல்லாஹ்வின் மகத்தான கருணையினாலே ஒரு 7 வருடத்திற்கு முன்பாக, 8 வருடத்திற்கு முன்பாக நமது பள்ளியிலே அல் இஹ்சான் பைத்துல் மால் என்கின்ற ஒரு அமைப்பு துவங்கப்பட்டு இதுவரை மிகச் சிறப்பாக ஏழைகளுக்கான பல்வேறு விஷயங்களை செய்து வருகிறது. பைத்துல் மாலிலிருந்து ஜக்காத்தை உரியவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயம், ஒருவரை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கான பணி, இன்னும் மாதாந்திர உதவித்தொகைகள், மருத்துவ தேவைகள், ஒரு வயது முதிர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, விடோசுகளாக, அதாவது விதவைகளாக இருக்கக்கூடிய பெண்களுக்கென்று பல்வேறு விதமான சேவைகள் அந்த அல் இஹ்சான் பைத்துல் மால் வழியாக செய்யப்பட்டு வருகிறது. தாங்கள் அறிந்திருப்பீர்கள். எனவே உங்களிடத்தில் வேண்டிக் கொள்வது, உங்களுடைய ஜக்காத்தை நீங்கள் கொடுப்பவர்களுக்கு போக மிச்சம் ஒரு பகுதி இருந்தால் அல் இஹ்சானுக்கும் கொடுத்து இந்த ஜக்காத்தினுடைய கூட்டு ஜக்காத்திலையும் நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டுமாய் இரண்டாவதாக உங்களை வேண்டிக் கொள்கிறோம். மூன்றாவது முக்கிய அறிவிப்பு, வரக்கூடிய ஈதுல் ஃபித்ருடைய தொழுகை இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பள்ளியிலே காலை 9 மணிக்கு நடைபெறும். பிறை பார்த்த மறுநாள் ஃபித்ருடைய நாள். அதற்கு முன்பாக பெருநாளைக்கு முன்பாக பெருநாளுடைய தர்மத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. சதகத்துல் ஃபித்ர் அதையும் கொடுத்து விடுங்கள். நம்முடைய ஜமாத்துலமா சபை ஹனஃபி மதுஹபை பொறுத்தவரை 90 ரூபாய் என்று சொல்லியிருக்கிறது தலைக்கு, ஒரு தலைக்கு. நாம் பொதுவாக நம்முடைய பள்ளியினுடைய வழக்கம் வருடா வருடம் 200-300 கிட்டுகள் வழங்கி வருகிறோம். ஒரு கிட்டினுடைய மதிப்பு 500 ரூபாய் சுமார். அதிலே மல்லிகை ஜாமானுடைய தொகுப்புகள் அங்கே இருக்கும். அரிசி, பருப்பு, இன்ன பிற தேவைகளுக்கான ஒரு நாளைக்கு தேவையான பொருட்கள் அதிலே அடங்கியிருக்கும். இன்ஷா அல்லாஹ் அதே போன்று இந்த வருடமும் நாம் அறிவிப்பு செய்திருக்கிறோம். ஒரு கிட்டினுடைய விலை 500 ரூபாய். தேவைப்படக்கூடியவர்கள் முன்கூட்டியே, ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது நாட்கள், நீங்கள் அதையும் கொடுத்து உங்களுடைய ஃபித்ராவையும் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டுமே என்று உங்களை அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் சூரா யாசின் ஓதுவோம். ஓதி முடிச்சுட்டு துவா நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அனைவரும் அறையின் நிறைவாக இருந்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறுங்கள். தொடர்ந்து துவாவுக்கு பிறகு ஒரு சின்ன இடைவெளி, அதற்கு பிறகு திக்ர் மஜ்லிஸ் மற்றும் தஸ்பீஹ் தொழுகை போன்ற அமல்.